TET தேர்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிப்பு. ஆசிரியர் தகுதி தேர்வான TET தேர்வுக்கு விண்ணப்பிக்க செப்டம்பர் 10ஆம் தேதி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்றுடன் விண்ணப்ப பதிவு முடிவடைய இருந்த நிலையில் ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று தேர்வு வாரியம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. விண்ணப்பிக்கும் இணையதளத்தின் சர்வர் கடைசி நாளில் முடங்கியதால் பலரும் கடும் அவதிக்குள்ளாகியது குறிப்பிடத்தக்கது. இது போன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க முடியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த நாள் சந்திக்கலாம். நன்றி.